அதிலேயும் மனுக்கள் பெறப்பட்டது. ஏறத்தாழ 39 ஊராட்சி நம்முடைய தொகுதியில் 29 ஊராட்சியில் அந்த கலைஞர் மக்கள் சேவை முகாம் நூற்றாண்டை முன்னிட்டு அந்த துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டம் நடைமுறையில் இருந்தது. இந்த இரண்டிலும் சேர்ந்து ஏறத்தாழ நம்முடைய தொகுதியில் 1,04,000 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் பல்வேறு திட்டங்கள் பயனாளிகளுக்கு பயன்களாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சில மனுக்கள் அதற்கான சான்றிதழ்கள் சில கொடுக்காமல் இருக்கலாம். அரசு அதிகாரிகளே அந்தந்த பகுதிக்கு வந்தார்கள், முகாமிட்டார்கள். இதெல்லாம் மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் அலுவலகம் போயோ, மாவட்ட வருவாய் அலுவலரை பார்த்தோ, கோட்டாட்சியரை பார்த்தோ அலைந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற வகையில் நிர்வாகத்தை கொண்டு வந்து நாம் எளிமைப்படுத்தி மக்களிடத்தில் சேர்த்து அந்த வகையில் பல மனுக்கள் வந்திருக்கு, பலதுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அந்த விவரங்களை பின்னால் அறிவிக்கிறோம். இது ஒரு தோராயமாக ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். 39 ஊராட்சியில் 29 ஊராட்சியில் நடத்தியாச்சு. இன்னும் 10 ஊராட்சியில் பாக்கி இருக்கிறது. தேர்தல் முடிஞ்சு அவங்க வரும், அதையும் அவர்கிட்ட சொல்லுங்க. அதே நேரத்தில் ஏதாவது மனு கொடுத்து இன்னும் பதில் வரலைன்னு சொன்னால் அதுவும் தேர்தல் முடிஞ்சு அதுக்கான சான்றிதழ்களை வழங்கினால், உதாரணத்துக்கு ஒரு மின் இணைப்பு தங்களுடைய முன்னோர்கள் பெயர் வந்துட்டு அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க, யாருக்கு உரிமைங்கிறது அதுக்குரிய சான்றிதழ்களை 2 பேருடைய கையெழுத்து தேவையான சான்றிதழை தந்தால் அது அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்களுக்கு அது உத்தரவாதம் வழங்கப்படும். அந்த மின்னணு பெயர் மாற்றம் இதுதான் உதாரணம். ஏன்னா இப்படி பல திட்டங்களும் பாக்கி இருக்கலாம். இதெல்லாம் தேர்தல் முடிந்து, ஏன்னா இப்போ அதிகாரிகிட்ட நம்ம நெருக்கமாக பேச முடியாது, பார்க்க முடியாது. அவர் தேர்தல் பணி இருக்கிறது, இந்த தடைகள் இருக்கிறது. ஒருவரும் யாரும் பயனடையக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய இன்றைக்கு உத்தரவு. அந்த வகையில் தான் எந்த அரசு நிகழ்ச்சியிலும் நம்ம கலந்து கொள்வதில்லை, நடப்பதும் இல்லை, அரசு உத்தரவும் வருவதில்லை. இனி தேர்தல் முடிஞ்சு நடைமுறை முடிஞ்சு ஜூன் 6ஆம் தேதி தேர்தல் பண்ணி நம்முடைய ஐக்கிய முற்போக்கு அரசில் மாண்புமிகு முதலமைச்சர்லாம் போய் டெல்லியிலே நம்முடைய பிரதமரை அங்கே சீட்டில் அமர்த்தி விட்டு வந்த பிறகு நம்முடைய இதெல்லாம் இந்த பணிகள்லாம் நடைபெறும், பாக்கி இருக்கக்கூடிய பணிகளும் நடைபெறும். ஏதோ தேர்தலுக்காக சொல்வதில்லை, உங்களுக்கே தெரியும். அதை செய்வோம். நீங்களும் அதை எங்களிடத்தில் நினைவூட்டுங்கள். அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சேர்த்து.